முல்லை நாட்டு மன்னர் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று 4 நாட்களாகியும் இன்னும் வரவில்லை.
பாத்தாங்க, 4 நாள் ஆச்சு.
கடிப்ப
நம்ம படமெல்லாம் காத்துங்கிறாங்க. எப்படா வருவான் எப்படா வருவான் வந்தா போட்டு போய் இருப்பானுங்க.
உண்மைதான், வரவில்லையே நண்பா.
உக்காந்து 4 நாள் விஷயம் இல்லைங்க. ஆ என்னங்க?
இந்த படைகளை பார்த்து பார்த்து எனக்கு சோர்வையாக அதிகரித்து.
ஆ பின்ன 4 நாள் உக்காந்து பார்த்துருந்தா போர் அடிக்குது. சரி ஒன்று சொல்லிட்டா நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து வருவோம், மனசு மாறும், ஃப்ரீயா வந்து அடிக்கலாம், மனசு மாறும்.
என்ன இயற்கை காட்சியை பார்த்தால் என் மனம் மாறும்.
அது போகலாம்.
புறப்பட இயற்கை காட்சி.
ஆஹா, என்னது நம்முடைய தாய் உரைத்த பிரகாரமே குளக்கரைக்கு வந்துவிட்டோம். இங்குள்ள மலர்களை பார்த்து நான் மதிமடங்கி விட்டேன். அது மட்டும் கிடையாது, இந்த மலவத்தை பார்த்தபோது என் மனமே மாறிவிட்டது. கண்ணுக்கு கண்ணாக, கானகத்து வண்டாக, தீன்மண்ணை கிண்டாக, என்னதான் ஆகிற மலர்கள் பூத்துக் கொள்கிறாலும் இந்த இடத்தை விட்டு செல்வதற்கு எனக்கு மனமே கிடையாது. எப்படி தெரியுமா? செவனடி தோட்டத்திலே
பார்த்தாயா, மான்கள் ஆடுவதும் மயில்கள் ஓடுவதும் குயில்கள் பாடுவதும் வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
அற்புதமடா.
இந்த பக்கம் பாரு, குள்ளரி ஒண்ணு ஓது பாரு, இந்த பாரு மொசூல் ஒண்ணு ஓது பாரு. ஐயோ, இந்த இடத்துல ஒரு கோட்டர் ஒரு பிரியாணி இருந்தா விட்டு இருக்கு.
குடியார பயலே, நாம் யாரா குடிப்பார்களா?
யாரு நீ குடி மாட்டேன், நான் குடிப்பேங்க.
நாம்
என்ன பேசுறேன்?
எனக்கு தெரியாம.
ஆ சரி, அதை விடு.
சரி, இயற்கை காட்சியை பார்த்தவுடன் என் மனம் சந்தோஷமாக விட்டது.
எப்படி இருக்குது? ஏய், நான் தான் அதுக்கே அப்ப சொன்னேன், மனசு மாறிச்சா போலாமா சண்டைக்கு?
இல்லை, தாகம் அதிகரித்து விட்டது.
ஆ ஆனா தண்ணி தாங்க தானே, குளம் பக்கத்துல இருக்குது, அப்படியே சாப்பிட்டு அப்படியே ஓடலாம், தாகம் தீரும்.
குளக்கரைக்கு சென்றால் என் தாகம் தீருமா? புறப்படு.
கொட்டுகிற அருவியிலே கொடுக்கிற குருவி இல்லை.
அது ஒரு பொண்ணு போறா தலைவா. ஐயோ சூப்பர் பிகிறா.
வேண்டாம், நாம் சொல்வது போலுக்கு வேண்டாம்.
வேண்டாம், சொல்றதை கேளு. நான் வீட்டு விட்டு வந்து 4 நாள் ஆச்சு, பொண்டாட்டி போய் பார்த்தேன்.
அதற்காக
அந்த பொண்ணை பார்த்தா தான் சண்டைக்கு வருவேன்.
பெண்களை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டாம்.
ஏங்க நான் சொல்றது கேளுங்க. நம்ம பட வேறெல்லாம் என் கண்ட்ரோல் இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு குவாட்டர் குத்துனா வீட்டுக்கு போடுவாங்க. இந்த சண்டை போடணுமா அந்த பொண்ணை பார்க்கணுமா?
நீ ஒரு பிடிவாதக்காரன்.
அந்த பொண்ணை பார்த்தா சண்டை இல்ல கேன்சல்.
உனக்காக அந்த பெண்ணை சந்திக்க வருகிறேன்.
அப்படி பார்க்கலாமா?
குறுக்கு வழியில் சென்று நறுக்கண்டு பிடிப்போம்.
போ, பார்க்கலாம், போ போ போ.
புறப்படு.
நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
வேண்டாம், பெண்களை கண்டால்
ஐயோ பொம்பளை பார்த்தா நான் வரி குத்துற மாதிரி ஆகுது. என் வீட்டு எருமை அதை விட 10 லிட்டர் ஆகுது. ஐயோ
உனக்காக அந்த பெண்ணை பார்ப்பதற்கு வந்துவிட்டோம். அவள் யார்? எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அவளுடைய பெயர்? ஓடு, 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 போ. அவள் யார்? எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அவளுடைய பெயர் கேட்ட ஓடு.
ஏய், நான் போய் கேட்கணும்.
என்ன? என்னடா?
எத்தனை வருஷமாடா ஆரம்பிச்சுங்க?
ஏண்டா?
எப்ப இந்த நாடகத்தை ஆரம்பிச்சுன்னு தண்டை பண்ணிக்கிறீங்க? நான் போய் அவ பேரை கேட்கணும், அட்ரஸ் கேட்டு விட்டு உள்ள போய் உட்காந்துக்கிறான்.
புரியலையே.
நீ லவ் பண்ணி கிடப்ப.
வாத்தியாரை கேள்றா.
அவங்க அவங்க உக்கால ஓய் அவன் ஏற்றி போவான் அடிக்கணுமாடா?
குருவை பார்த்து உட்கார்.
டேய், குருவாதுக்குற பொம்பளை வச்சு குருவா ஆக மாட்டான் உக்கால ஓய். டேய் போ, அந்த பொண்ணு யாரு, அவ பேர் நான் அட்ரஸ் நான் கேட்டு வந்து எங்கிட்ட சொல்லிட்டு நீ போடா.
ஏய், எஜமான்டா.
ஆனா எஜமான அந்த வேலை பார்க்க மாட்டேன் போடா. சண்டைக்கு வரமா வரக்கூடாதா?
படுபாய் பயிலே, அவனா இந்த போரை சொல்லிடுறான்.
ஆ அது நிறுத்திடுவான் போரு.
சரி, உனக்காக அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர் கேட்டது?
போ. ஆ கேளு கேளு.
இதே என் ஜாமானே.
ஏய், என் ஜாமான் முடியுதே டைம் இல்லை, உன் ஜாமான் கீழாச்சு போலாம் ஜாமான்.
ஏய், எப்பேற்பட்ட ஆயுதம்?
டேய், இங்கெல்லாம் அதுக்கு வேலை இல்லை, போடு. நீ தேவையில்ல போறோம் போடு. போ போ.
பயிலே.
அந்த பொண்ணு யாரு கேளு.
சரி, நீ என் நண்பனாகி விட்டாய்.
பனை மரம் ஏறிக்கிறா பாரு.
உனக்காக அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்?
அப்படியே பனை மரமா இருந்தா பனை மரம் ஏறி பனங்காய் புட்டு புட்டு சாப்பிட்டுக்கலாம். ஐயோ, இந்த பனங்காய் வேற சின்ன சைஸ் ஆகுது. சரி சரி போ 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 போ.
பெண்ணே,
டேய், எப்பவுமே பொம்பளைங்களாம் வந்து ஒரு பூ மாதிரி, ஒரு தாமரையை குளத்துலேருந்து எடுக்க சொல்ல தண்ணி சொட்டக்கூடாது, தண்ணி கலைஞ்சிடும்.
என்னடா? ஏன்
அப்படி எடுக்கணும், ஏன்னா பொண்ணு மாதிரி. போ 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 போ.
பெண்ணே,
ஏய், அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி, அது மாதிரி பேசு.
அண்ணியா? டேய், இப்பதான்டா பார்த்தா.
இப்ப தாண்டா டெவலப் ஆகி போச்சு. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இனிமே கீர் போட வேண்டியதான் பாக்கி. போ. ஆ டேய், கீ பார்த்து பேசுறா, கீ பார்த்து பேசுறா.
பெண்ணே,
இது போல நிறைய சம்பவத்தை நான் பார்த்தவனா.
எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அவர் நேரடியா போடுற லெட்டர் கொடுத்து பாரு மாதிரின்னு அவன் பிறண்டு லெட்டர் எழுதி குத்தான்னு கொடுத்து, இவர் எழுதிட்டு அவர் எதுமே கொடுத்து, இவர் எழுதிட்டு அவர் எதுமே கொடுத்து, இவன் எத்து போய் குத்துந்த மாதிரி அந்த பொண்ணுகிட்ட அவனுக்கு பிக்கப் ஆகி போச்சு.
சரி,
அவன் தள்ளி கிளம்பிட்டான். எழுதி குத்து 50 மூச்சுங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி மூட்டு நான் மூச்சுங்கிறேன்.
நீ சொல்ல வர கருத்து
ஏ கருத்துடா, போடா போடா. பொம்மை ஏ எல்லாருக்கும் வரும்டா, அது பொம்பளை விஷயம்டா.
உனக்கே பயம் இருக்கிறது. அப்படியா?
ஆ கட்டினதே தாங்க மாட்டேங்குது, கட்டாது என்னடா பண்றது? போடா போடா.
இவ்வளவு ஓப்பனா பேசுறியா?
அது எது இங்க வச்சுன்னு வெளியே பார்த்து கிடக்குது. போடா போடா.
சரி சரி. பெண்ணே, பெண்ணே, பெண்ணே,
நாட பாவி ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டு ஆடு மத்ததான் நாய்க்கு ஆகுதா, நமக்கு கூட ஆகாதா?
உன்னை பார்த்து எனக்கு ஒருத்தர் அது மாதிரி.
கட்சியில் நான் வெறி வெறி சொறி நாய் மாரி ஆயிட்டேன்.
டேய், அதை விட வெறி கொண்ட நாய் ஆயிட்டேன்.
ஆமா, அந்த சொறி நாய் எப்படி தெரியுமா? வாலில் புண்ணு இருக்கும், அது கடிக்க முடியாது. அது ஊர் மாதிரி அந்த நேரத்தில் அது மாதிரி போய் நடக்கும்.
அது மட்டும் இப்ப பண்ண.
சரி பரவாயில்ல, இருக்கட்டாங்க. போ போ, அந்த பொண்ணு யாருன்னு கேளு, டக்குன்னு கேளு, ஓடிட்டு போகுது.
சரி, நானே கேட்கிறேன். பெண்ணே, பத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயா?
ஐயா
உன்னுடைய
பார்த்தேன்,
உன்னுடைய பெயர்? ஏய், பெண்ணே, ஏய் ஏய்,
பார்க்கணும்டா, பார்க்கணும். எந்த பக்கம் திரும்பி அவ பார்க்கணும். அதான்டா கோயிச்சாமி.
ஏன்
அது பாரு, எம்எல்ஏ இருக்கணும்.
டேய் டேய்,
போ போ.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா
கோவிந்தமா இல்ல மினிமா.
ஏய் ஏய், அவளுடைய நாவினால் உரைக்க.
இது போல் பேத்தாங்க வைப்பாங்க. நான் ஐஸ்வர்யா ராய் வைப்பாங்க.
பெண்ணை பார்த்தால் அவ்வளவு அற்புதமாக இருக்கிறார்.
சூறாகரா.
இவளை போய் அந்த பெண் இருக்கிறதெல்லாம்
ஐயோ ஐயோ, நான் துடிக்கல.
எல்லாமே. பெண்ணே, உன்னுடைய பெயர்? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா ஐயா, முன்னாள் கோட்டை காவலராக இருந்தாரே நாகப்பெண்ண, அவளுடைய மகள் நான் தான்.
ஓ my God, oh my God, உன்னை வந்து பார்க்க சாக்கல ஒன்று வந்து சைடு அடிச்சிருப்பேனே.
டேய் டேய், குறுக்கு வழியில் செல்லாத, நேர் வழியில் செல்ல வேண்டும்.
நிறைய பேர் இப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா போறான், அவன் உக்கால் லவ் பண்ணிட்டு வந்து. இதுதான் நம்பி யாரும் ஓட்ட சாக்கூடா லவ் பண்ணிட்டு போடுவாங்க. உங்களுக்கு தான் நான் சொல்றேன். ஏன் எங்க கத்துறீங்க? அங்க போய் கத்தி வந்துங்க.
ஐயா, அது மட்டும் கிடையாது. என் பெயர் என்ன தெரியுமா?
என்ன?
மலர்கொடி.
மலர் கொடி அப்படியே சுத்திக்குவா.
ஆமா அம்மா. ஐயா,
பொறுமையாக இரு. கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
எனக்கு அந்த வழி போறான்.
முத்துக்களை விட
ஏய் ஏய் ஏய், இங்கேடா தாட வர்றா? ஆம்பளை கூட விட்டு வைக்க மாட்டா. ஏட்டா நீ என்ன பிரச்சனைப்பா?
மலர்கொடியை பார்த்தவுடன் என் மனமானது சஞ்சலம் அடைகிறது.
என்னடா போர் மாதிரி பேசுற, போர் மாதிரி பேசுற?
அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்ப இது என்னடா திடீர்னு வடிவால் மாதிரி இறங்கிட்டீங்க?
உனக்கு நன்றாக தெரியும் இந்த ஆளவந்தானை பற்றி.
சவுண்டா சொல்றா.
தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது, புறப்படு.
ஓஹோ, எனக்கு இங்க வேலை கிடையாது. தடவாது, இங்க தடவாது, இங்கே தடங்க, வேலை கிடையாது. ஆனா நான் சொல்றேன், நீ சொல்றதான் நான் நினைக்கல, அந்த ஆண்டவன் சொல்றதான் நான் நினைக்கிறேன்.
என்ன? ஏன் அந்த கருமாரி?
ஆமா, அந்த கருமாவன் சொல்றா, டேய் கோஞ்சாமி இங்க ஏதோ நடக்க போது நீ உள்ள போயிடுறா அப்படின்னு சொல்றா. அதை நினைச்சுன்னு தான் போறேன். ஏன் தெரியுமா?
சில பேர் வீட்டு விட்டு எங்கன்னா வெளியே போவான்.
ம்.
அப்பதான் அந்த காக்கா வந்து காக்கா போகும்.
உண்மை.
காக்கா போச்சுன்னா அது அசிங்கம்னு நினைக்க கூடாது.
ஏன்?
என்னடா காக்கா போகுது அசிங்கமாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. அது ஏன் காக்கா போகுது தெரியுமா? இதை போய் நம்ம ஓட்ட கை விட்டுங்காட்டி நம்ம ஆபத்து நீங்கிறோம். அதுக்கு தான் கக்கா போகுது. சில காக்கா குத்தும், ஏன்டா குத்துதுன்னு ஊட்ட போய் நொய்வேன், அதுங்காட்டி உன் ஆபத்து அங்கே நீங்கிறோம். அது போல தான் இதுவும் நான் நினைக்கிறேன். அந்த கருமாரி என்ன உள்ள போக சொல்றா, நான் போறேன் ஏதோ நன்மைக்கு தான், நீ பார்த்துக்கோ.
உனக்கு புறப்படு.
வச்சா இந்த பார், இது பொம்பளை விஷயம். சில பேர் கையை எடுப்பான், சில பேர் காலை எடுப்பான், சில பேர் ஆள் ஏமாந்தா கை தான் எடுப்பான்.
டேய், எதையும் தாங்கும் இதயமடா.
அது போல தான் நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிறான். உஷார் வாட்டா.
டேய், டேய், ஆள பிறந்தவன் தாக பிறந்தவன் அல்ல.
ஆனா அந்த பேர் வச்சான் பேர் ஆளை பொண்ணா ஆளை பொண்ணா பார்த்தா. சரி வரா, கருமாரி போக சொல்றா, போறேன் ஆண்டவா பாத்துக்கடாப்பா.
புறப்படு, பார்த்து விட்டு வருகிறேன்.
இர்றா எத்தனை மூஞ்ச பாக்குறேன் ஒரு தாட்டி.
மூஞ்ச பாரு, காலை பாரு.
எவ்வளோ சேதாரம் இருக்குமோ யாருக்கு தெரியும்.
பெண்ணே
ஐயா
மலர்கொடே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது. மலர்கொடி,
ஐயா, சற்று பொறுங்கள். நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
இதே நாட்டைச் சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
அப்படியா? தளபதியாரா? ஐயா வாங்க வாங்க, உட்காருங்க, வாங்க வாங்க. ஐயா உட்காருங்க.
பெண் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
பணிவு.
உண்மைதான். நாகப்பன் மகள் அல்லவா?
ஆமாம்.
நாகப்பனுக்கு பிறந்த இல்லையோ பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்ன சொல்றீங்க
உன்னை பார்த்தவுடன் பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செயல், துடிப்பது இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள். நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ என் விழி. வா கண்டே வா. புரியவில்லை நான் சொல்ல மாட்டேன்.
ஐயா? நீங்க என்ன சொல்றீங்க? வந்தீங்க, நீங்களா வந்தீங்க. அது மட்டும் கிடையாது, இது எப்பேற்பட்ட இடம்? குளக்கரை அல்லவா? இந்த இடத்துல பெண்களுக்கு மட்டும்தான் வேலை.
பெண்களை கண்டால் வண்டுகள் எதற்காக செல்லும்?
தேனை உண்டுவதற்காக,
பெண்களை கண்டால் ஒரு ஆடவன் எதற்காக வருவான்?
கவர்வதற்காக.
புரியவில்லை நான் சொல்லும் வார்த்தை.
என்ன சொல்றீங்க? சத்தியமாக புரியல
கண்ணே உன்னை காண கம்பனை தேடவா, கவியோல் மலர் சூட கவிஞனை அழைக்கவா, கருங்கூந்தல் அலையானதும் துள்ளும் இடைரெண்டும் செடியானதும். வா கண்ணே வா.
ஐயா. நீங்க என்ன சொல்றீங்க? இந்நாட்டு படை தளபதி அல்லவா? பெண்களின் கற்பை காக்கக்கூடியவர் நீங்கள்.
உண்மைதான்,
நீங்களே இப்படி ஆசைப்படலாமா? அது மட்டும் கிடையாது, நான் சாதாரண ஏழ்மை குடியில் பிறந்தவர்.
உண்மை.
நீங்கள் யார்? மேல் விருப்பு. நான் யார்? கீழ் விருப்பு. உனக்கு எனக்கும் ஏணி வச்ச கூட எட்டாது. நான் படுக்கின்றேன்.
திருமணம் ஒன்றுபட்டால் திருமணம், இல்லையால் பலாத்காரம். வளர்க்கடே, வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை. இந்த ஆழவன் தான் இதயத்தில் கேட்பது காதல். I love it,
ஐயா, என்ன சொல்றீங்க? உங்களுக்கு என்ன பிடித்திருக்கிறது? ஆனா உங்களுக்கு எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க.
அப்படியா?
ஆமா.
உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி?
மலர்கொடே அண்ணா மலக்கரைய செம்மக்கட்டை.
என்ன?
கண்ணால மயக்கிறிய சபக்கண்ணையா, இடிச்சுட்டு போராட குதிரையில அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தா. கண்ணால மயக்கிறிய சபக்கண்ணையா, உன்னால சாட்சி விட்டா வாழ மாட்டையா, இடிச்சுட்டு போராட குதிரையில அழகிற நீதானே வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. இடிச்சுட்டு போராடு குதிரையிலா, உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. ஏன் செய்த காட்டுறேன் நிறைய அழகு கிட்ட இவரை போட்டுக்கிட்டு ஏன் செய்த காட்டுறேன்? உன்னை போல பின்னொருத்திக்கு யாரும் இல்லை. கண்ணால மயக்கிறிய சபை கண்ணையா, உன்னால சாஞ்சி விட்டா வாழ மாட்டையா, இடிச்சுட்டு போறாரு சிறையிலா.
ஓட்டி ஒளி நான் ஆசைப்பட்டு உம்மோட உடம்புல முத்து குறி வைக்க மாட்டேன். கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்து கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயா, நீங்கள் என்ன நான் கவி கவி என கான இசை பாடி அழைத்தாலும் சரி, உன்னோட இசைக்கு என்னால் இணங்கவே முடியாது. ஆமா, சத்தியமாக, உறுதியாக.
உண்மையாக உறுதியாக உன்னை விடுவேன்.
உன்னை விடுவதில்லையே. ஏழு தேடு கூட உன்னை விடுவதில்லையே. இருக்க பற்றி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. ஓடு வாழத்துல சைடு கூட கூட உன்னை விடுவதில்லை. வாரண உன்னை பொன்போல் மாற்றுவேன், வாரண உன்னை பொன்போல் மாற்றுவேன்.
தளபதி என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்க வேண்டும்.
நீ எல்லாம் வர மாட்டேங்கிறா. ஏமா, உன் கூட நாம போட்டு வராம போயிட்டோம்.
ஐயோ, என்ன கூட கேட்காம.
ஏய், மறுமுறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில உள்ள ஜாக்கிரதையா.
அண்ணா, அண்ணா, நீங்களே வரலனா இந்த பாவியனுடைய கற்பியை கெடுத்து விட்டுருப்ப அண்ணா.
என்னம்மா? அதுக்குதான் தன்னந்தனிமா வராதமான்னு சொன்னேன். பாத்தியா, எப்பேற்பட்ட ஆளு. மறுமுறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில உருளடுறா. ஜாக்கிரதை.
அண்ணா, உன் மூஞ்ச பாத்தீங்களா? நல்லா பூனை.
நண்பா, நண்பா, வா, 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 வா. வா.
ஏய், வர்றா.
என்ன
அங்க நின்னுதான் நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். பாத்தியா?
பார்த்து விட்டாயா?
ஆ, போடா போடா, நீ பாத்தியா உன் நிலைமை?
சரி. டேய் டேய் டேய்,
ஆனா நல்ல வேலை நான் இல்லாத போட்டேன்.
புரியவில்லை.
அந்த ஆண்டவன் அம்மன் தான் என்னை காப்பாத்திச்சு. போடா போடான்னு உள்ள போயிட்டேன் நான். இப்ப பாத்தியா, ஒரு நாட்டு தளபதி தெரிஞ்சும் உன் நெஞ்சில காலை வச்சுவேன்.
டேய்,
நான் இந்த தான் என்
மறப்போம் மன்னிப்போம் என்ற தமிழர் பண்பாட்டு பிரதமர் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆ ஓ ஓ ஓ.
அடித்தவனை மறந்து விடுகிறேன், பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ. ஏன்னா பெரிய கை வச்செல்லாம் மறைக்கிறாங்க அத்தை. இதை என்னாச்சு நான் ஊர் பூரா தண்டோர் போட்டு சொல்லியிருப்பாங்க.
ஓய், என் நண்பனாகி விட்டாய்.
ஆ சரி, பரவாயில்ல விடு. இப்ப என்ன பண்ண, என்ன செய்யணும்?
டேய், என் மனக்கவலை ஓட்ட வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டாம்.
ஆ சரி தானே, பார்க்கலாம் போ, பார்க்கலாம் போ, பார்க்கலாம்.
ஆ, புறப்படு.